கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள தொட்டிப்பாளையம் பகுதியில் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் கோபியை சேர்ந்த சரவணகுமார் என்பவரிடம் உரிய ஆவணம் இல்லாமல் இருந்த எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாய் பறிமுதல் செய்தனர். வருகிற நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி கோபிச்செட்டிப்பாளையம் அடுத்துள்ள காமராஜ் நகரில் தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அத்தானியில் இருந்து கோபி நோக்கி சென்ற சரக்கு ஆட்டோவை சோதனை செய்தபோது காரில் இருந்த கோபியை சேர்ந்த ஆயில் ஏஜென்சி உரிமையாளர் சரவணகுமார் என்பவரிடம் உரிய ஆவணம் இல்லாமல் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபாய் இருப்பது தெரிய வந்தது. விசாரணையில் சரவணகுமார் கோபி பகுதியில் ஆயில் ஏஜென்சி நடத்தி வருவதாகவும் வசூல் செய்த பணத்தை எடுத்துச் செல்லும் போது பிடிபட்டது தெரிய வந்தது. அதைத் தொடர்ந்து சரக்கு வாகனத்தில் கொண்டு வந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததால் தேர்தல் பறக்கும் படையினர் பறிமுதல் செய்த கோபி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைத்தனர்.
பெருந்துறை.